ஆர்கனைசேஷன்ஸ் மூலமா சனாதன ஹிந்து தர்மத்தை உயிரோடு வைக்க முடியும் என்று நினைப்பவர்கள் எல்லோரும் நீங்கள் நினைப்பது குறை நினைவு, நீங்கள் காண்பது வெற்று பகல் கனவு என்பதை புரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நாம நம்முடைய லைஃப் ஸ்டைலேங்கய்யா கல்வியிலிருந்தே கற்றுக் கொடுக்கப்படுவதனால, அடிப்படை குழந்தைகளை வளர்க்கும் முறையிலிருந்தே வருவதனால, தண்டனை மூலமாக, சிறை மூலமாக நாம் நம்முடைய சமூக கட்டமைப்பை, சமூக ஒழுங்கமைப்பை, சட்டம் ஒழுங்கை வைத்திருக்கவில்லை. தர்மத்தை பற்றிய அறிவின் மூலமாகவே வைத்திருந்தோம். சிறை ஒரு ரேர் எக்ஸம்ஷனா இருந்தது. கள்வர்களே இல்லாமல் இருந்தார்கள்னு சொல்ல வரல, ஆனா ரொம்ப ரேரான எக்ஸம்ஷனா இருந்தது. குற்றங்கள் நார்மல் ஹேப்பனிங்ஸா இல்ல. உடனே பாப்புலேஷன் காரணம் அதெல்லாம் சொல்லாதீங்க, கிடையாது.